சார், இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு சார் எலெக்ஷனுக்கு.
ம் ஓகே
ஆனா இப்பவே கூட்டணி, அப்புறம் வந்து யார் யாரோட தனிச்சு நிற்கிறது இதெல்லாம் இருக்கு.
ம்
இன்றைய அரசு என்ன நடக்குது கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
ம் அதாவது சார், இன்னைக்கு வந்து களம் வேற மாதிரி இருக்கு சார். டிஎம்கே, ஏடிஎம்கே, தமிழக வெற்றி கழகம், இது மூணு தான் இருக்காங்க, மூணு பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. பிஜேபி வந்து இருக்காங்க, பட் ஆனா பிஜேபியில எவ்வளவு தூரம் தெரியல. காரணம் என்னன்னா, இப்ப நடக்கிற எலெக்ஷன்ஸ்ல வந்து சீஃப் மினிஸ்டர் யாரு? ஒண்ணு ஸ்டாலின், அடுத்தது எடப்பாடியா இல்ல விஜயா. இந்த மூணு பேர், மூணு பேர்ல யாருன்னு தான் வரும், மூணு பேர்ல யாருன்னு தான். இதுல வந்து இப்ப ஆஸ் it is நான் விஜய் கூட்டம் பார்த்தேன். அந்த கூட்டம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா பயங்கர கூட்டம். அவங்க அவருக்கு வந்து ஒரு மெஜாரிட்டி கிடைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஒரு பெரிய கூட்டம் இருந்தது. முதல்ல நாலாயிரம் போலீசார்னு போட்டாங்க, அப்புறம் ரெண்டாயிரம் போலீசார் ஆட் பண்ணாங்க. டிஐஜியே வந்தாரு, இது வந்தாரு. அதனால கூட்டம் பெரிய கூட்டம். அந்த கூட்டம் நான் வந்து எப்படி கம்பேர் பண்ணுவேன்னா, ஆஹ் இதுல எழுபத்தொன்னுல பரங்கிமலையில எம்ஜிஆர் போட்ட கூட்டம், டிஎம்கே கோசரம் போட்ட கூட்டம், டிஎம்கே அலையன்ஸ்ல இருந்த சமயத்துல போட்ட கூட்டம். அதே மாதிரி தொண்ணூத்தொன்னுல ஜெயலலிதா அம்மா இதுல போட்டாங்க, நம்ம பீச்சில் போட்டாங்க, திருநாவுக்கரசு அவங்க தலைமையில போட்டாங்க அந்த கூட்டம். இந்த கூட்டம், இந்த மூணு கூட்டம் பார்க்கும்போது, எனக்கு கூட்டம் வச்சு பார்க்கும்போது அவருக்கு வந்து ஒரு மெஜாரிட்டி வரக்கூடிய அளவுக்கு அது ஓட்ஸா கன்வெர்ட் ஆச்சுன்னா உடைய அவருக்கு ஒரு இது இருக்கு, ஸ்கோப் இருக்கு. ஆனா கட்டமைப்பு சுத்தமா இல்லை. கட்டமைப்பு இல்லாம, பேஸ்மெண்டே இல்லாம உங்களை ஓட்டர்ஸ் நீங்க you can pull voters, அதை பத்தி இல்ல. ஓட்டர்ஸுக்கு உண்டான நீங்க நீங்க உங்களுக்கு பேச்சுல நீங்க கொண்டு வரலாம், அதை பத்தி இல்ல. அண்ணாமலையும் பேச்சுல கொண்டு வராரு, விஜயும் கொண்டு வரலாம், அதை பத்தி இல்ல. ஆனா கிரவுண்ட் கிரவுண்டுங்கிறது சமயத்துல டிஎம்கேக்கு இருக்கிற கட்டமைப்பு மாதிரி வேற யாருக்கும் கட்டமைப்பு இல்ல. ஃபென்டாஸ்டிக் கட்டமைப்பு. இப்ப செந்தில் பாலாஜி வேற வந்துட்டாருன்னா நிச்சயமா அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த கோட்டை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அது உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் டிஎம்கேக்கு இருக்கிற. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஆஹ் கட்டமைப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங். அது அதுல ஏடிஎம்கேக்கு இருக்கு, ஏடிஎம்கேக்கு ஆஸ் it is பழைய ஏடிஎம்கேக்கு உண்டான இது இருக்கு. பட் இந்த thirty to twenty to twenty, அதை இப்ப பதினெட்டு வயசு, பதினெட்டு வயசுல இருந்து இந்த நாற்பது ஐம்பது வயசு உள்ள இது ஓட்டர்ஸ் இருக்காங்களே, அந்த ஓட்டு வந்து இவங்களுக்கு வருமாங்கிறது தெரியாது தெரியாது. அது வந்து ஏடிஎம்கேக்கு வருமான்னு தெரியாது. அந்த ஓட்டர்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச முக்காவாசி விஜய்க்கு சீமானுக்கு டிஎம்கேக்கு ஸ்பிளிட் ஆயிடும். டிஎம்கே ஃபேவரபிளா இருக்கிறவங்க டிஎம்கேக்கு போடுவாங்க, இதுக்கு போடுவாங்க, விஜய்க்கு விஜய்க்கு மேக்சிமம் வரும்னு ஒரு. ரெண்டாவது வந்து ஒரு அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் வேணும். எதிர்கட்சிங்கிறது ஒரு அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் வேணும். அதை கொஞ்சம் லேட்டா தான் எடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இப்பதான் இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. அது வந்து ஒரு ஒரு எவ்வளவு தூரம் அது வந்து ஒர்க் அவுட் ஆகுங்கிறது எனக்கு தெரியல. இதுல இப்ப இன்னைக்கு ஆஸ் ஆன் டுடே டிஎம்கேவும் களத்துல இறங்கியாச்சு, ஏடிஎம்கேவும் களத்துல இறங்கியாச்சு. எல் ரெண்டு ரெண்டு பேரும் வேலையில் செல்ல மும்முரமா இருக்காங்க. தமிழ் தமிழ்நா தமிழக வெற்றி கழகம் வந்து இப்பதான் எல்லாம் புதுசு புதுசா போடுறாங்க. டைம் ரொம்ப ஷார்ட்டு, அதனால இருக்குதுன்னு இவங்க எல்லாரும் களம் களம்ங்கிறாங்களே, என்ன களம்ங்கிறது இப்போ உங்களுக்கு டீட்டெயில் சொல்றேன். இப்ப எனக்கு வந்து எஸ்பிஓஏ ஸ்கூல் வந்து தான் போலிங் பூத்து. இந்த போலிங் பூத்துல இப்ப எங்க போலிங் போலிங் பூத் வந்து இப்ப நான் ஒரு எங்களோட வந்து S B O S school Anna Nagar sir, அதுதான் போலிங் பூத் சார். இப்ப அந்த போலிங் பூத்துல ஓட்டிங் டே அன்னைக்கு நாலு பேர் உட்காந்துருப்பாங்க. டிஎம்கே டிஎம்கேல ஒரு நாலு ரெண்டு பக்கம் ஒவ்வொரு நாலு ரோடு. அது இந்த நாலு ரோடுல எதிர்பக்கம் ஒரு ரோடு, இந்த பக்கம் ஒரு நார்த் சைடு ஒரு ரோடு, சவுத் சைடு ஒரு ரோடு, ஈஸ்ட் சைடு ஒரு ரோடு, வெஸ்ட் சைடுல ஒரு ரோடு. இவங்க எல்லாம் தள்ளி நிப்பாங்க, ஒரு ஐநூறு மீட்டர் தள்ளி உட்காந்துருப்பாங்க. பார்த்திருப்பீங்க இல்லையா? இவங்க தான் ஆக்சுவல் பிளேயர்ஸ். இப்ப போன எலெக்ஷன்ல எப்படி ஆச்சுங்கிறது சொல்றேன். நாலு நாலு டேபிள் போட்டு டிஎம்கே உட்காந்தாங்க. பிஜேபியில வந்து நாங்க தமாக நின்னாரு, வேணுகோபால்ங்கிற எங்க நண்பர் நின்னாரு, அவருக்கோசரம் ரெண்டு டேபிள் நாங்களே ஒர்க் பண்ணோம். ஏடிஎம்கேல ஒரு டேபிள் தான் இருந்தது, ஒரே டேபிள் தான் இருந்தது. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, என்னடா அதுன்னு. சோ உங்களுக்கு இவங்க என்ன பண்றாங்க சார், இப்போ நீங்க ஓட்டு போடுறதுக்கு வரீங்க, நீங்க கார்டு வச்சிருக்கீங்க, எல்லாமே வச்சிருக்கீங்க. உங்க பூத் எங்க இருக்கு, உங்க ஸ்லிப் எங்க இருக்குங்கிறது தெரியாது. அங்கேருந்து ஒரு வயசானவர் வருவாரு. வந்த உடனே டிஎம்கே காரர் என்ன பண்ணுவாங்க, நேரக்க ஒரு ரெண்டு பாட்டில் தண்ணி எடுத்துட்டு போவாங்க, கொண்டு போய் கொடுப்பாங்க. கொடுத்த உடனே அவன் தண்ணி குடிச்சிட்டு, என்னையா ஒண்ணு பிரச்சனையா, இந்தாங்க ஓட்டர் லிஸ்ட் கொண்டு வாங்க நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு ஓட்டர் லிஸ்ட் பார்த்துட்டு டிக் பண்ணிட்டு எங்க போகணும் எப்படி போகணுங்கிறது சொல்லிட்டு அவன் டைரக்ட் பண்ணிட்டு அந்த உள்ளுக்குள்ள வரமாட்டான். உள்ளுக்குள்ள வரக்கூடாதுங்கிறதால எங்க நீ வரணுமோ அது மட்டும் வரத்துக்கு வருவாங்க. அதுல ஒரு இருபது பேர் நின்றுட்டு இருப்பாங்க அங்கங்க. நாங்களும் அங்க போனோம். எங்க இதுல புது ஆளு எங்களை அங்கல்ல இவங்க பாகம் எங்க பேஜ் எங்கன்னு திருப்பி பெருத்துள்ள அவன் அதுக்குள்ள இவன் அழைச்சிட்டு போயிடுறான். வேற டிஎம்கே காரன் அழைச்சிட்டு போயிடுறான். நீங்க வாங்க சார், நான் சொல்றேன் சார், சொல்றேன் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறான். சோ இப்படி வந்து காம்படிஷன் உங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல இருக்கு. லாஸ்ட் மினிட் மட்டும் இருக்கும். அது சும்மா பிரச்சாரம் பண்றதோ இல்ல இல்ல போறதோங்கிறது இருக்கு, அதுக்கு ஒரு ஒரு வேல்யூ இருக்கும். பட் இந்த லாஸ்ட் மினிட் வேலை செய்யறது பாத்தீங்களா, அதுதான் வந்து உங்களுக்கு எண்ட் அன்னைக்கு கொடுக்குற ரிசல்ட் தான் அந்த ரிசல்ட். அந்த ரிசல்ட்ல டிஎம்கே பர்ஃபெக்டா இருக்கு, எயிட்டி பர்சன்ட் கொடுப்பேன் அதுக்கு மார்க். ஏடிஎம்கேக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கு. தமிழ்நாட்டு தமிழக வெற்றி கழகம்க்கு இது எவ்வளவு தூரமா இதை கொண்டு வந்து பண்ண கொண்டு வர முடியுமா, அவங்களுக்கு கட்டமைப்பு இருக்கா, அந்த அளவுக்கு கட்டமைப்பு இந்த அளவு ஒரு டீப் ரூட்டட் கட்டமைப்பு இருக்குமா என்னங்கிறது இன்னும் எனக்கு தெரியல. அங்க வந்து இந்த பூத்துல உட்கார்ந்து இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஒரு சின்ன வாட்டர் கூட பிரச்சனை வரும். நீங்க வந்து கிரேட் கிரேட்டா பாட்டில் கொண்டு வந்து கொடுக்கணும் அவங்களுக்கு. ஏன்னா ஒரு இருபது பேர் வருவாங்க, முப்பது பேர் வருவாங்க, உங்களுக்கு பாட்டில். நம்ம ஆளுங்க பாட்டில் கொடுக்க தண்ணி கொடுக்க மாட்டானுங்க. புத்தி புரியுதுங்களா? நீங்க அது ஏதாவது ஒரு கிரேட்டை வச்சுட்டு அதை இது பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கு நிறைய விஷயம். எங்கடா அது டேபிள் வந்து ரெண்டு ஒவ்வொரு இதே மாதிரி ஒவ்வொரு பூத்துக்கு போலிங் பூத் இருக்கு. அந்த போலிங் பூத்ல எல்லா பூத்துலயும் உங்களுக்கு இந்த மாதிரி நாலு நாலு போட்டாகணும். இந்த சில இடத்துல வந்து ஏடிஎம்கே டேபிள போடல, சில இடத்துல பிஜேபி காரங்கள டேபிள் போட முடியல, அந்த அந்த அம்மா வந்து பணம் வாங்கிட்டு ஓடிடுது. இப்படி எல்லாம் இருக்கு. இதே டி டிஎம்கேல டிஆர் பாலு தான் நின்னார். டிஆர் பாலு நான் ஒரு நயா பைசா தரமாட்டேன், நீங்க எல்லாம் நீங்களே பாத்துக்கணும்னு தான் சொல்லிட்டார். பத்து பைசா டிஆர் பாலு செலவே பண்ணல அந்த உங்களுக்கு. ஏன்னா அவர் வந்து எனக்கு இவங்களே போய் கேட்க முடியல. ஆனா இவங்க செஞ்ச வேலை இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து உங்களுக்கு வெற்றி அடைஞ்ச சொல்லிட்டு. இது நான் இந்த உதாரணம் மட்டும் இல்ல, இப்ப நான் இன்னொரு உதாரணம் சொல்றேன். இது கொஞ்சம் இது இருக்கு. சவுக்கு சங்கர் எவ்வளவு எதிர்க்கிற எதிர்க்கிறாருன்னு தெரியும், கவர்மெண்ட் எதிர்ச்சாரு பண்ணாருங்கிறது தெரியும். அவர் மச்சான் திருவள்ளூர்ல இருந்தாரு, எப்படி எப்படி ஜெயிச்சாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த அளவுக்கு டிஎம்கே வேலை செஞ்சாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வெறித்தனமா வேலை செய்வாங்க டிஎம்கேல. நீங்க அது அது வந்து அந்த வெறித்தனமான வேலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த டிஎம்கேக்கு வந்து ஒரு அவங்களுக்கு அது ஆஹ் அண்ணாதுரை காலத்திலேருந்து வந்த ஒரு இது உத்வேகம். அது அது அண்ணாதுரை காலத்துல இருந்து பண்ணா அது படிப்படியா வளர்ந்து வளர்ந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இது. இது நான் வந்து மத்த கட்சிகளுக்கு இதுவா தான் சொல்றேன். நான் வந்து எந்த கட்சியும் சார்ந்த சார்ந்து சொல்லல, அல்ல எந்த கட்சிக்கும் சொல்றேன்.
நீ எப்படி இருக்கணுங்கிறதுக்கு
ஆமா இருக்கணும்னு சொல்றேன். இவங்க ஒரு சின்ன உதாரணம், லக்ஷ்மணன் ஒரு பிஜேபியில நின்னாரு. எப்ப நைன்டி டூ தௌசண்ட் ஒன்னோ டூ தௌசண்ட் டூல பி பிஜேபிக்கு நின்னாரு. ஏடிஎம்கே தான் அவங்க அலையன்ஸ்ல நின்னாரு. அவர் மயிலாப்பூர்ல நின்னாரு. பூத்துல என்ன பண்ணாங்க இவரு என்ன பண்ண, எல்லாருக்கும் நான் வந்து வெஜிடேரியன் தான் சப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு சங்கீதால பிரமாதமான ஹோட்டல், காலையில இட்லி வடை சாம்பார் பொங்கல் கொடுத்தாங்க. மத்தியானம் வந்து சாம்பார் சாதம் தயிர் சாதம் வச்சிருந்தார், கொடுத்தாரு. அந்த சைட்ல டிஎம்கே இருந்தாங்க. அவங்க வந்து என்ன காலம்புற ஆப்பம் பாயா பிரெட் ஆம்லெட் வாட்டர் இந்த மாதிரி அவங்க கொடுத்தாங்க. இங்க இருக்கிற இங்க இருக்கிற பசங்க அன்னைக்கு ஒரு நாள் தான் சாப்பிட போறாங்க, அன்னைக்குதான் என்ஜாய் பண்ண போறாங்க, அன்னைக்குதான் அவங்களுக்கு இந்த சாப்பாடு கிடைக்க போகுது. ஏன்னா வர அத்தனை பேர் ரொம்ப ஏழை, அவங்க என்ன இதுன்னு அவங்க வந்து என்னன்னா டிஎம்கேல அங்க போய் குடுக்குறாங்கிறதோட இவங்களுக்கு வருத்தம் வந்துடுது. என்னடா அது, இது சாம்பார் சாதத்தை இது குடுக்குறேன்னு பாருப்பா பாருப்பான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் நான் கவனிச்சுட்டு இருந்தேன், அதனால சொல்றேன். எனக்கு என்ன ஆச்சு, இது வந்து பிரச்சனை வரும்போது இப்ப இருக்க மினிஸ்டர் ஜெயக்குமார் அவர் வந்து அப்ப ஏதோ இதுல இருந்த பொறுப்புல இருந்தார், செயலாளர் பொறுப்புல இருந்தார், அம்மா இருந்த இதுன்னு என்ன பண்ணாரு, தன் செலவுல எங்க இவர் வந்து சாம்பார் சாதம் தயிர் சாதம் கொடுத்தாரோ, மத்தியான வேலையில சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி ஏதோ ஒண்ணு சால்னா எதையோ வாங்கிட்டு நேரக்க ஒவ்வொரு இடத்துக்கு வந்து வாட்டரை கொடுத்துட்டு இருந்த சாம்பார் சாதம் தயிர் சாதத்தை வாங்கி போயிட்டாரு. இது வந்து இதுதான் களத்துல நடக்கிற உண்மை. களத்துல நடக்கிற உண்மை, உண்மை நிலவரம் இதுதான். சின்ன சின்ன விஷயம் இதெல்லாம். இந்த சின்ன சின்ன விஷயம் எல்லாம் ரியாக்ட் ஆகும் ஓட்டுல. நீங்க போனீங்கன்னா, நான் வந்து நான் வந்து இதுல இருந்து சொல்றேன், இப்ப என்ன அம்பத்தூர்ல இருந்து சொல்றேன். அம்பத்தூர்ல இருந்து நீங்க நேரக்க பச்சையப்பாஸ் காலேஜ் மட்டும் வந்தீங்கன்னா இந்த மே ஜூன் மாசத்துல எவ்வளவு பந்தல் இருக்கு, எவ்வளவு தண்ணீர் பந்தல் இருக்கு, எந்த கட்சியோட தண்ணீர் பந்தல் இருக்குன்னு எண்ணிண்டு வாங்க, எண்ணிண்டு வாங்க, எழுத்து கூட்டி எண்ணிண்டு எவ்வளவு இருக்குன்னு எண்ணிட்டு வாங்க. நீங்க எண்ணிட்டு வந்தாலும் அந்த கட்சிக்காரங்க பாப்புலர்னு அர்த்தம். சார் அவன் வந்து பிராமணனா இருப்பான், எங்க கட்சி என்ன எங்க எங்க வகுப்பை சேர்ந்தவனா இருப்பான். அவன் வந்து ட்ரெயின்ல இருந்து வர்றவனா இருப்பான். வந்தவன்னா இந்தா சாமி என்ன நம்ம சாப்பாடு சாப்பிடணும் சாமி, என்ன சாம்பார் சாதம் ஆஹ் சைவ உணவு தான் சாமின்னு ஒருத்தன் குடுக்கறதுக்கு ரெடியா இருக்கான். அவன் வந்து சாப்பிட்டானோ சாப்பிடலையோ தண்ணி இருக்கோ தெரியாது. அதுவும் மே மாசத்துல நூத்தி ரெண்டு நூத்தி மூணு டிகிரி வெயில்ல. இதெல்லாம் வந்து it amounts, இது இதெல்லாம் ஒரு அமௌண்ட்ஸ். ஜெயலலிதா இருந்த சமயத்துல இருந்தது சார், போட்டி போட்டுன்னு இருந்தது சார். அந்த போட்டி இப்ப ஏடிஎம் கிட்ட இப்ப கம்மியா இருக்கு, கம்மியா இருக்கு. இன்னும் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. வேலுமணி, சண்முகம் இவங்கெல்லாம் வந்து நான் மெட்ராஸ் தான் பார்த்திருக்கேன், நான் அங்க பார்க்கல. அந்த ஊர்ல என்ன பண்றாங்கன்னு தெரியல. மெட்ராஸை பொறுத்தவரையும் சொல்றேன் நான், அது வந்து கம்மியா இருக்கு. இத மீறி விஜய் வந்து பண்ணணும். ஒரு குரூப் இருக்கு, அது அதெல்லாம் நான் பண்ணல. இத மீறி விஜய் வந்து வேலை செய்யணும். விஜய் வந்து இந்த இதை மீறி இது ஒவ்வொரு இடத்துலயும் வேலை செய்யக்கூடிய இருக்கணும். அதுக்குண்டான ஆளு போடணும், அதுக்குண்டான ஜனங்கள்கிட்ட பரிச்சயமான ஆளுங்க போடணும். இப்போ உதாரணம் நான் சொன்னேன் இல்லையா, நான் நாலு பேர் ஓட்டர்ஸ் இருக்காங்க, நான் நாலு பேர் இருப்பாங்கன்னு இந்த இதுல இந்த நாலு பேர் அந்த வட்டத்துக்கு இருக்கிறவங்க, அவங்க ஒரு ஐம்பது நூறு வீடு டிஎம்கே ஆளுங்க சாலிடா வச்சிருப்பாங்க. எங்க பூத்துல ஆயிரம் ஓட்டு வருது, இவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு நூறு வீடு நூறு பேரை வச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு நானூறு ஓட்டு வந்துருது. ஆயிரம்ல நானூறு நாற்பது பர்சன்ட். எப்படி சார் அவங்களை நீங்க பீட் பண்ண முடியும்? இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல எப்படி நீங்க பீட் பண்ண முடியும்? இந்த இதுதான் ஆக்சுவல் கல கலம் சார். இது இவங்க யாருக்குமே புரியல. உங்களுக்கு என்னமோ வந்து பிரச்சாரம் நம்மளா பண்ணு, சோசியல் மீடியால பண்ண, அத்தை பண்ண, இத்தை பண்ணுங்கிறது சொல்லிட்டு அதெல்லாம் வேலைக்கு ஆகாது சார். அது வேலைக்கு ஆகவே ஆகாது. பூத்து தான் அன்னி தேதிக்கு நான் பிஜேபிக்கு ஓட்டு போடணும்னு பண்ணணும், என் பேர் வந்து பிஜேபி காரங்கிட்டயே இது இல்ல பண்ணு ஸ்லிப் இல்லைன்னா நான் போய் டிஎம்கே காரங்கிட்ட கேட்டு அவங்க கொடுக்குறாங்கன்னா என் மனசு எப்படி இருக்கும் சொல்லுங்க. அந்த மாதிரி நான் பிஜேபியில வந்து ஆள் இல்லைன்னு சொல்ல, பிரமாதமான ஆளு இருக்காங்க, வேலை செய்யறாங்க. நான் பேரே சொல்வேன், கராத்தே தியாகராஜன் மாதிரி ஒரு எஃபிஷியன்ட் ஆள் கிடையாது, எஃபிஷியன்ட் ஆள் மாதிரி பார்க்கவே முடியாது. வேதா இருக்காரு, ஜெய்சங்கர் இருக்காரு, எவ்வளவு பேர் பிஜேபியில இருக்காங்க. அவங்க எல்லாம் எப்படி எனக்கு தமிழ் தமிழ்ல அதே மாதிரி ராயபுரத்துல இருக்க ஆள் இருக்காங்க, எவ்வளவு இருக்காங்க. பட் என்ன அவங்களுக்கு எல்லாம் நீங்க அந்தந்த வேலையை கொடுத்து ப்ரொமோட் பண்ணணும். அது பிஜேபி. ரெண்டாவது இப்ப பிஜேபி வந்து ஸ்டேட் எலெக்ஷன் தானே, ஸ்டேட் பிரைம் சீஃப் மினிஸ்டர் தானே இது. அதனால அவங்களோட கண் பார்வை எப்படி இவ்வளவு தூரம் இருக்குமோ தெரியல. இப்போ வந்து A D A D M K D B J P and A D M sorry A D M K D M K and தவெக தான் இருக்கும். தவெக தமிழ் தமிழக வெற்றி கழகம் வந்து நான் சொல்றது இது வந்து ஒரு சின்ன ஒரு ஃபைவ் பர்சன்ட் வேலை. இதுல இது இது வந்து மாறக்கூடியது. இன்னும் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வேலை வந்து இருக்கு இன்னும். அதெல்லாம் எப்படி அவங்க கொண்டு வந்து அதை ஓட்டா கன்வெர்ட் பண்ண போறாங்க, அது ஓட்டு எப்படி இவருக்கு சாதகமா வரப்போகுதுங்கிறது வந்து அது வந்து பார்க்க வேண்டிய விஷயம். ஆனா பொதுவா பொதுவா என்னன்னா ஒரு அரசியல்னு வந்துட்டாருன்னா அதுக்கு முழு நேரம் ஒதுக்க வேண்டும். இல்லைன்னா ஜனங்க மறந்துடுவாங்க. நீங்க டெய்லி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும் சார், டெய்லி ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டே இருக்கணும் சார், அது பேசிக்கிட்டே இருக்கணும். அண்ணாமலை சொல்றாரு, அண்ணாமலை ஆர்மி அண்ணாமலை இதே வந்துகிட்டே இருக்கணும். அது டக்குன்னு ஒரு தொடக்குன்னு ஒரு திடும் நின்னு போச்சுன்னா அது நின்னு போனதுதான். அது அதுல ஒண்ணுமே பண்ண முடியாது. அது
சரி, அந்த வேலையை ராஜா செய்ய.
ராஜாக்கு அந்த அளவுக்கு கொடுத்தாரா என்னன்னு தெரியலையே எனக்கு. தன் வேலையை பகிர்ந்தாரா இல்ல இல்ல ஃபுல்லா இது பண்ணி நீயே ஃபுல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியலையே. அவரை போட்டானா அவர் கொடுத்த வேலையை அவர் பக்காவா பண்ணிருப்பாரு. இத இதுக்கு மெம்பர்ஸ் மொபிலைசேஷன் பண்ணாரு, அதை பண்ணிருப்பாரு அவர். அவ்வளவுதான் பண்ண முடியும் அவரால். மெம்பர்ஸ் ஏதாவது சில விஷயங்கள் வந்து எதிர்ப்பு கொடுக்க குரல் கொடுக்கணும்னா அது கொடுத்திருப்பார், ராஜா கொடுத்திருப்பார், இல்லைன்னு நான் சொல்லல. பட் இருந்தாலும் உடம்பஸ்தன்பாங்க எங்க ஊர்ல. இந்த பிஜேபியில வந்து யாரு லீடிங், அந்த இந்த தலைவருங்கிறவர் வந்து அவர் இல்லாத ஒரு வேக்கும் வந்து கிரியேட் ஆயிடுது. இந்த ஆறு மாசம் அந்த ஏன்னா எல்லாரும் அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொன்னது அண்ணாமலை வந்து ஒரு சைலண்டா ஒரு ஆறு மாசம் இருந்தது வந்து ஒரு பெரிய கஷ்டம் தான், ஒரு பாதிப்பு தான், இல்லைன்னு சொல்லல.
அதே மாதிரி இங்கேயும் ஏடிஎம்கேலையும் குழப்பமான நிலையில யார்கிட்ட அலையன்ஸ் வைக்கிறது? முதல் நாள் வந்து பிஜேபியோட நாங்கள் அலையன்ஸ் வைப்போம் வந்தாங்கன்னா எங்களோட யார் வந்தாலும் கொடுப்போம்னாரு. அடுத்த நாள் இல்லை இல்லை நான் பிஜேபியோட வைக்கிறேன். இது நடுப்புற என்ன ஒரு
அது உள்ளுக்குள்ள என்னன்னு தெரியல சார், எனக்கு என்னன்னு தெரியல.
இல்ல இப்படி இருந்தா தொண்டர்கள் தொண்டர்கள் மேல ஒரு அவங்களுக்கே ஒரு ஒரு மன
என்ன என்னன்னா பட் பட் ஆனா நம்ம இவர் நம்ம இவர் நம்ம ஜெயக்குமார் வந்து அது கண்டிப்பா சொன்னது சொன்னதுதான், அது மாறலைங்கிற மாதிரி அவரோட ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாரு. ஆஹ் முன்ன காங்கிரஸ்காரங்க பண்ணிட்டு இருந்தாங்க, அது மாதிரியா என்னன்னு தெரியல. காங்கிரஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, மூப்பனாரை விட்டு ஒரு பேச்சு பேச சொல்லுவாங்க, விட வாழப்பாடி விட்டு ஒரு பேச்சு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் கிளாஷ் ஏற்படுற மாதிரி பண்ணுவாங்க. தொட்டிலையும் கிள்ளி விட்டு பிள்ளையும் ஆட்டுற வேலை காங்கிரஸ் வேலை பண்ணுவோம். அது அந்த மாதிரி ஒரு வேலையை இவங்க இவங்க பண்றாங்களா என்ன ஏதுங்கிறது எனக்கு புரியல. பட் என்னன்னா ஆஸ் it is A D M K ஓட்டு அவங்க வந்து ஸ்ட்ரென்த் ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறாங்க, கட்டமைப்பு நல்லா இருக்குங்கிறாங்க. சி வி சண்முகம், வேலுமணி போன்ற சிறந்த ஆட்கள்லாம் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல அவங்க.
இல்ல அதெல்லாம் ஓகே சார்.
ஆமா ஆமா இப்ப எனக்கே அந்த ஒரு சந்தேகம் இருக்கு, திருமாவளவன் ஏன் அவருக்கு எல்லாரும் பேசுறாங்க, திருமாவளவன் ஏன் வந்து கூட்டணி ஆஹ் இதுவா இருக்குன்னு. ஏன்னா அவர் அவர் வந்து ஆக்சுவல் களத்தை பார்த்தவரா என்னன்னு தெரியல. அந்த இந்த களத்தெல்லாம் பாக்குறவங்க, ஏன்னா இந்த களம் வந்து இதுதான் வந்து முக்கியமான களம். அது நான் சொல்றேன் என்ன பத்தியா, இந்த இந்த பிரச்சாரம்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கும், அதெல்லாம் ஓகே.
அதான் ஓகே ஓகே
ஆனா ஆக்சுவலா அந்த கூட்டணி சார்
இல்ல இல்ல நான் வந்து சொல்றது கூட்டணிய விஜய் கட்சியோட சேரலாங்கிற ஒரு மனப்பரவாயில்ல ரெண்டு மூணு நாள் இருந்தாரு இந்த இந்த ஏடிஎம்கே கூட்டணிக்கு வந்துடலான்ட்டு. ஆனா இப்ப திடீர்னு அவரு நான் வந்து பிஜேபியோட கூட்டு சேரணும்னா அவரு
இல்ல இல்ல அது வந்து ஏன்னா ஒன்னே ஒண்ணு அல்ல இல்ல சார், அவர் வந்து என்னன்னா
அவங்களுடைய நிலைமை என்ன ஆயிடும்? எதிர்கட்சியில வந்து இவன் ஸ்ட்ராங்கே இல்ல, இவன் இன்னைக்கு ஒண்ணு பேசுவான் நாளைக்கு ஒண்ணு பேசுவான் சார் இருப்பாங்க.
அப்படி இல்ல சார், அது ரியல்லா என்னன்னா ஏடிஎம்கே தலைமையில இருக்கணுங்கிறது எடப்பாடி விரும்புறதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. ஏன்னா இவ்வளவு தூரம் ஒரு கட்சியில வந்துட்டு இப்ப விஜய் த கட்சி தலைமையில எடப்பாடி நிற்க முடியாது, அது கண்டிப்பா இருக்க முடியாது.
ஆமா,
ஆனா ஏடிஎம்கே தலைமையில தான் இருக்கணும்னு சொல்லிட்டு வரக்கூடிய பிரச்சனைகள் அவர் அனுபவிச்சுதான் ஆகணும். ஏன்னா அந்த அந்த அதுக்குண்டான இருக்கு. ரெண்டாவது இப்ப அடுத்தது விஜய் வச்சுக்கோங்க. விஜய் வந்து இவ்வளவு பெரிய கட்சியை ஆரம்பிச்சு இவ்வளவு பெரிய கும்பலை கூட்டிட்டு நான் ஏடிஎம்கே தலைமையில வேலை செய்ய போறேன்னு சொன்னா அது பெரிய பாதிப்பு ஏற்படும்.
ஊழலுக்கு எதிர்த்து போராடுவேன்னாரு.
அதெல்லாம் சார் நான் கொள்கைக்கே போல சார், விடுங்க விடுங்க.
இல்ல இல்ல சொல்றேன்.
நான் அவர் பேசின கொள்கையே வேணாம் சார். இது பண்ண கட்சி அமைப்பு பத்தி பேசுறேன் சார் நானு. கட்சி அமைப்பு நான் ஒரு ஒரு கட்சி தலைவர், நான் இவ்வளவு தூரம் நான் வந்து பண்ணேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து நான் வந்து இப்ப நான் வந்து நேரக்க போய் நீங்க தான் தலைவர், நான் உங்களோட கூட துணை முதல்வரா இருக்கேன், இல்லைன்னா நான் இதுவா இருக்கேங்கிறது பேசினாலே அவருக்கு ஓட்டு குறைஞ்சிரும். யாருக்கு? தமிழக வெற்றி கழகத்துக்கு.
ஆமா
அவர் தனியா தான் நின்னாகணும், வேற வழி கிடையாது.
ஆமா.
அவரோட கூட்டணி யார் யார் பயணிக்கிறாரோ அவரை வச்சுன்னு பண்ணி தான் ஆகணும். ஏடிஎம்கேல இருந்து வர கூட்டணி யார் யார் வராங்களோ அவங்கள வச்சுதான் பண்ண முடியும். அதனால ஒன்னே ஒண்ணு ரெண்டு
மும்முனை போட்டியா நாலு முனை?
மும்முனை போட்டி கண்டிப்பா சார்.
நாலு. இப்ப பிஜேபி பிஜேபி ஒரு
இது பிஜேபி வரும். பிஜேபி ஒரு ஸ்ட்ராங் போட்டிங்கிறது மும்முனை போட்டி. DMK, ADMK, தமிழக வெற்றி கழகம், இதுதான் ஸ்ட்ராங் போட்டி. பிஜேபி இது வந்து வரும். பிஜேபியில முதல்ல இப்ப யார் சீஃப் மினிஸ்டர் பிஜேபியில?
பிஜேபி அண்ணாமலை
அண்ணாமலை. அண்ணாமலை வந்து ஜனங்க எப்படி ஏத்துப்பாங்கன்றது தெரியல. ஏன்னா இவங்க மூணு பேர் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த அளவுக்கு அண்ணாமலையோட ஊருக்கு வேற போயிட்டார் போயிட்டாருங்கிறதால இருக்கு.
இனிமேல்
இப்ப நாம் தமிழர் சீ சீமான் எப்படி இருக்காரோ அந்த அளவு தான், அந்த அளவுக்கு தான் அவருக்கு இருக்கு, ஸ்ட்ரென்த் இருக்கு. அண்ணாமலை வந்து கெட்டிக்காரரு, ஒரு நல்ல ஒர்க்கரு, எல்லாமே இருக்கு. அவர் வந்து மோடி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும்ன்ற மட்டும் ஒரு போக்கஸ் எடுத்துட்டாரு. தான் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகணுங்கிற போக்கஸ் அவர் எடுக்கல. அவரு புரிஞ்சுக்குங்க, அவர் தான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும், ஒண்ணு பிஜேபி ஆட்சி புரியணுங்கிறது ஒரு ஆசை இருக்கும், அதுக்கு உண்டான வேலைகள் நடக்கும். இந்த சமயத்துல அவர் வந்து என்னன்னா இத்தனை நேரம் அவர் வந்து என்ன எல்லாத்தையும் விட்டுட்டு பரவாயில்ல இந்த அவர் தான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொன்னா இத்தனை நேரம் கடுமையான ஒரு ஒர்க் இருக்கும். எல்லாருமே வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க சார். எல்லாரும் களத்துல இப்ப வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க.
ஏடிஎம்கே வந்தாலும் அது பிஜேபி ஆட்சி தானே, அப்படி அப்படியே கேப்சர் பண்ணுவாங்கல்ல.
ம் ஏடிஎம்கே பண்ண முடியாது சார், அதெல்லாம் அந்த காலத்தோட போச்சு. அது வந்து இப்ப எடப்பாடி வந்து ரொம்ப இதுவா இருக்காரு.
இல்ல இல்ல அப்புறம் மேலிடம் சொல்றதை தானே கேட்பாங்க.
மேலிடம் சொல்றதெல்லாம் அப்போ சார் ஒன்னே ஒண்ணு சார், எப்படி இருக்கு மெஜாரிட்டிங்கிறத வச்சிருந்தா சார் அது. இவர் வந்து நல்ல மெஜாரிட்டி ஏடிஎம்கே வாங்கிட்டுன்னு வச்சுக்கோங்க, அவர் கேட்கணும்னு அவசியம் இல்லை. அவருக்கு என்ன ப்ராப்ளம் இருந்ததுன்னா, அவருக்கு வந்து அவர் கட்சியை ஆரம்பிக்கும் போது இந்த இந்த சைலண்ட் மெம்பர்ஸ் இருந்தாங்க. அவங்க அத்தனை பேர் அவங்க ஆரம்பிச்ச இந்த காலத்துல இருந்து ஏடிஎம்கே எடப்பாடி சீஃப் மினிஸ்டர் ஆன பொழுதுல இருந்து எப்ப வேணாலும் கவிழும், எப்ப வேணாலும் எங்க ஏடிஎம்கேல சொல்ல ஆரம்பிச்சாங்க. சோ அவர் எல்லாரையும் கூட்டி வச்சு பண்றதுங்கிறது அதுதான் அவருக்கு புத்தியில இருக்கு. இன்னைக்கும் அதுதான் ஒரு ஒரு க- கோ- கட்சியை கட்டுக்கோப்புல வரணுங்கிறது ஒரு க- அந்த ஒரு ஃபோர்ஸ் தான் மெயினா பார்த்துட்டு இருக்கிற தவிர கட்சி ப- ஜெயிக்கணும் ஆட்சிக்கு வரணுங்கிறது வந்து அது அடுத்த ஒரு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜுக்கு இன்னும் அவர் வரல, இன்னும் அவர் இன்னும் வரல. அவரு வேற டிஎம்கேல அது வந்துடுத்து, அது வந்துடுத்து, அதை கண்டினியூ பண்ணணும்னு வந்துடுத்து. அதனால ஏ- த- த- தமி- தமிழக வெற்றி கழகமும் தாங்களும் வரணும், கண்டிப்பா வரணுங்கிறது அந்த இது வந்துடுத்து, அது வந்துடுத்து.
அவங்களுக்கும்
ஆனா அவங்களுக்கு கட்டமைப்பு இன்னும் ரெடி ஆகல. இவங்களுக்கு கட்ட ஜேடிஎம்கேக்கு கட்டமைப்பு இருக்கு, தவெகக்கு கட்டமைப்பு இல்ல, டிஎம்கேக்கு இருக்கு. டிஎம்கேல என்ன ஒன்னே ஒண்ணு பிரச்சனை அப்படின்னு சொன்னா, பத்து வருஷம் ஆட்சி புரிஞ்சுட்டாங்க. அதனால ஜனங்கள்கிட்ட எப்படி அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்கு, அதை வந்து அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் இவங்களை இவங்களோட நான் பெட்டரா பண்ணுவேன்னு கொண்டு வரணும். இதெல்லாம் வந்து டிஎம்கேக்கு இருக்கு. இதுதான் இது கட்சியோட நிலவரம்.